ஹலோ அஸ்லாம் வலைக்கம் வெல்க்கம் பேக் டூ தஸ்வீனாஸ் கிச்சன் இன்று நான் இங்கே நல்ல சிம்பல் ஆயோ மசாலா மந்தி ரைஸ் எங்கேனாக்கூட தண்ட நன்றி சேனல் ஃபஸ்ட் டைம் நோக்கிறங்க ட்ரெய் ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் ஆக்கோரு சிக்கன் உண்டி இது கிடை நங்க மசாலா உண்டலை அது பார்த்து டேஸ்ட் அவரு அதுல பின் ரைஸும் மகனே சூப்பர் டேஸ்ட் அவர பிங்க் வரோது எங்கேனாக்கோ சந்தங்க நோக்கி பாரா நான் இடியோ ஆ ஸ்கிப் ஆக்க மாதிரி நோக்கோரு கூட நான் ஃபஸ்ட்டு சிக்கன் மாரினேஷன் ஹாக்கோத்து ஒரு மிக்சி ஜார் இடத்த அதுக்கு எட்டு மொலவிட்டே சந்த கலித்திட்டு அதுல பின்ன ஒரு പന്നീൻ്റെ ഡത്ത ബുളളി ഇട്ട് ബെല്ലുളിയട്ട് തായപ്പന നെക്സ്റ്റ് ഓർപ്പിഡത്തര കൊതമ്പി ചൊപ്പിട്ട് കൊത്തമ്പര് ചൊപ്പിട്ട് തായ പിന്നെ നെക്സ്റ്റ് നാനൂടെ ഒന്നര ചമച്ചത്തരൂ കൂടെ നാ ചിക്കൻ മസാല പൗഡർ ഇട്ട് ഇതര രെസിപ്പി ബേനം കേക്കോരു നന്നെ ചാനലുണ്ട് നാക്ക് ലിങ്ക് കട്ടത്തേ നെക്സ്റ്റ് നാനൂടെ കാൽ കപ്പുരത്തര സൺഫ്ലവർ ആയിൽ ബീത്തുട്ടുള്ള സൺഫ്ലവർ ആയിൽ ബീത്തി തായ പിന്നെ നെക്സ്റ്റ് നാനോടെ ടേസ്റ്റ് തക്ക ഒരു തെൽ ഉപ്പിട്ടുണ്ട് ഉപ്പിട്ട് തായ പിന്നെ നെക്സ്റ്റ് നാനോടെ ஈ மசாலா உண்டல் ஒரு தெளி தண்ணி பீத்திட்டு கிரைண்டாக்கின்ட்டு ஃபர்ஸ்ட்டுக்கு நான் கிரைண்ட் ஆக்கிய அப்போ அது அரிஞ்சலை அதுக்கு நான் ஜஸ்ட் ஒரு தெலில் தண்ணி பீத்திட்டு அரியகுத்தக்க சும்மா தண்ணி ஆக்கண்ட மசாலரும் கிரைண்ட் ஆக்கின்ட்டுல மசாலாம் கிரைண்ட் ஆக்கிட்டு ஆனே எங்கே நேய்த்துக்கிட்டு இத்தரதெல்லாம் ஆகணும் இதாகி இதை நெக்ஸ்ட்டு விட நான் க்ளீனாக்கி வச்சு கோழி எடுத்துகிறேன் உடனே நான் கோழியிட பீஸ் எடுக்கும்போது தெளி பில்லு பெல்லியுமே எடுத்துறேன் உட நீங்கள்டா கோரிட் பீஸ் பெரிய இக்கட்டு செரிய ஈக்கட்டு நீங்களி இஷ்டம் எத்தனை பெரிய பே பீஸ் பீனிங்கும் எடுக்கலாம் இப்போ நான் பெரிய பீஸ் எடுத்துட்றே ஈ பீஸுக்கு நானோட கட்டிட்டு ஒன்றுல மசாலா உலகத்தில் எல்லாம் பலிக்கொன்னே அதா சாப்பிடு நானோட முட்டை முட்டாக்கிட்டு கட்டிட்டு ஒன்ட்டுலாம் கோரிட் பீஸு கூட நான் கட்டெல்லிட்டு தைத்து நெக்ஸ்ட்டூட நான் அரைச்சி பிச்சை மசாலா உண்டலே அதோட இட்டுலேன் பின்ன ஒருத்தில் ரெட் ஃபுட் கலர் இட்டேன் ஆப்ஷனல் அது பேனிங் கிட இன் திடில்லை நீங்கள் கோலீலொட்ல காணும் ரெட் ஃபுட் கலர் நான் ஆல்ரெடி ஒடத்தெல்லாம் சிக்கன் இதுண்டல ஃபிரை உண்டலில் டார்க் ஐத்த தெல நல்லா கானட்ட சந்து நீங்களிஷ்டா பேனிங் கிடரு இன்லிங் வேனுன்ட்டில்லை ஸ்கிப் ஆக்க நான் இப்போ ஒருத்தில சைடில் இட்டிரல சிக்கன்க்கெல்லாம் நாங்கள் மிக்ஸ் ஆக்கும் எல்லாம் கரெக்டாக அவரு அதே சபை நான் ஒடுத்தல் ஜஸ்ட் ஒரு பிஞ்சிர் தர ரெட் ஃபுட் கலர் இட்டேன் மசாலா கார் கொண்டிட கோழி ஃப்ரையாக்க மாத்திர இட்டங்கு ஃபிரை ஆக்கிறோ சிக்கன் மசாலா மாத்திர இட்டங்காய்த்து எக்ஸ்ட்ரா மசாலா நான் ஒர்த்தில் பிச்சிடுற அது நான் நீங்கள் காட்டிறேன் சைடில் கட்டு ஆ மசாலாக நீங்கள் சிக்கன் கலர்ண்ட எல்லாம் நல்ல இங்கேனா பர்த்தோரு நல்லா பர்த்தி தாயப்பின் ஒரு இரியோ நிமிஷம் மாரினேஷன் அவங்க சைடில் பெச்சங்கு நானோட பீஸ் எடுக்கம்போ பெல்பில் பீஸ் எடுத்துறேன் சந்திங்க தெ நல்ல கால்ட்டுந்த ஃபோட்டோஸெல்லாம் இடக்கொம்போ தாயா சபலும் பின்ன பீஸெல்லோ வெள்ளி பீஸ் சரி பீஸுது நீங்கள் இஷ்டம் மற்ற இது சிக்கன் ஃப்ரைய மசாலாண்டலே ஜபர் தருவ நல்ல டேஸ்டாவ்ரு சிக்கன் ஃபிரைட் மசாலா அவர் கனிங்க ட்ரை ஆக்கோரு இங்க சிக்கன் ஃப்ரை ஆக்கிட்டு நோக்கோரு பாரி நல்ல டேஸ்ட் அவரு மசாலெல்லாம் தோத்தி தாயே நான் உடல் உப்பிட்டு உண்டில்ல ஆல்ரெடி நான் மசாலா அறுக்கொள் நான் இங்கே காட்டி உப்பிட்டு தெளி கொரு தாயா சபு நானோட தெல்லு உப்பட்டு உண்ட் சென்னும் பீசு பெலி உண்டலை பீசுக்கு தெல பலிகோன தாயசபு உப்பிட்டு மிக்ஸ் ஆக்கிண்ட நீங்கள் ஆ மசாலாக ஆல்ரெடி உப்பு யாரும் இட்டுத்தின் இட்னு உண்டில் நீங்கள் கும்தவரலே அந்தாஜ் தக்க உப்பிட்டுங்காய் இப்போ நான் ரவுண்ட் உப்பில நல்லு மிக்ஸ் ஆக்கித்து இதோ நிமிஷ மாரினேஷன் அவங்க பெச்சு உண்டில் முச்சிபெச்சிங்கை நெக்ஸ்ட் உட நான் ரைஸ் இடத்து உடனோ ஜன் பாவ்ரத்திர ரைஸ் இடத்து அது சைடில் கட்டு நெக்ஸ்ட் நானுட தவ இடத்தவத்துக்கு குடுத்தேல பித்தித்து கோழிர் ஃபிரை ஆக்கோரே அது சபு குடுத்தே பித்திண்ட்ரு தீ கூட நான் மீடியமில் பெச்சிர மாரினேஷன் கோழீரை காட்டிற மாரினேஷன் ஆகிய கோழி விருஷ இத்து ரெடியாயிரு இப்போ நான் அதை ஒரு பீஸு இவத்தில் பெச்சுன்ட்டு அவுட நான் சிக்கன் ஃப்ரையாக்கும்போது நான் ஷாலோ ஃபிரை ஆக்கிண்டோ சொமா எண்ணெய் பித்தித்த ஃப்ரையாக்கிட்டு இதில் நான் இப்ப முச்சு வச்சோன்ட்டுல கேஸ் ரத்தி ஃபுல் மெல்லில் ஒரு அஞ்சு நிமிஷம் முச்சு வச்சோன்ட்டுல ஃபர்ஸ்ட்டு கெடுத்து முச்சி செடி ஏற்று அதுக்கு தெளி முச்சி எடுத்து முச்சி வச்சிடறேன் அஞ்சு நிமிஷம் ஆயிடுது ஒரு சைடு காயிறல்லே ஒரு சைடு காய்ஞ்சு தின்னொரு சைடு டாங்க அடி மறைச்சு திடணும் ஆயிரத்து கேஸ் ரத்தி ஜோரில் வச்சுட்டு காய் கண்டா வெளியே வெளியே பீசு நெங்கு அதில் பின்ன ஒரு சைடு காஞ்சது இன்னொரு சைடு அடி மடிச்சு திட்டணும் பீஸ் இன்னும் இங்கே எங்கள் உல்கத்துல நாங்கள் நல்லா வெந்துக்கிட்டோம் லதாய சப்பலு செடியை பீசின்னிங் பேக காயிறு பீஸ் பீசின்னிங் காய்க்கலி டைம் எடுக்கிற அதுக்கு நான் முச்சித்து பெச்சி எங்கே உள்க உல்கிறதுலாம் நல்லா பேவுறேன் லதாய சபலும் கேஸ் ரசத்தி மீடியம் ஃப்ளேம்துலேங்க மெல்லல் வச்சிட்டு காய்ச்சி இத்து இப்போ நான் எல்லாம் அடிமடைச்சுட்டுருல அடி மடிச்சிட்டு தாங்கினே முச்சி பிச்சுட்டு நல்லா காய்க்கோம் இப்போ நான் அடிமடைச்சிட்டு பெச்சிடல அதில் இன்னொரு கொத்த பாடை மறச்சிட்டுள்ள மறச்சிட்டு காய்ச்சோன்ட்டுல இப்போ நான் நீ தவத்தோ ஆ சைடு ஷிஃப்ட் ஆக்கிய கேஸ் வத்தி மெல்லல் பெச்சுத்து முச்சு பெச்சுத்து காய்ச்சும்ட்டுள்ள கூலிரும் அதில் பின்ன இப்ப சைடு நான் ஒரு இடை வெச்சிடேன் இப்போ நாங்கள் சோறாக்க அதே மசாலா யூஸ் ஆக்கிட்டு சோறு எங்கே ஆக்கிறோம் சந்தை இப்போ ஈ இடை பெச்சா இன்ட்டு நெக்ஸ்ட்டு இடை பெச்சே நான் ஒரு தெல்லு எண்ணெய் பீத்தி ஒன்ட்டுள்ள எண்ணெய் பீத்தி தாயதே நெக்ஸ்ட்டு சரிய கண்டை மூணு கெத்த இட்டேன் கெத்த இட்டு தாயப்ப நோட ஜெண்டு எல்தறி இட்டேன் அதில் பின்ன ஒரு நாள் லவங்க இட்ட லவங்க எல்ல தேப்பினே ஒரு தெல்லு ஜீரகிட்டு சொமெல்லாம் ஒரு தெல்லு ஜீரகிட்டேன் கேஸரத்தி ஃபுல் மெல்லில் பிச்சிரே ஜீரக எல்ல தேப்பினே ஜீர கூட தெளி கலர் பண்ணதே நான் விட ஒரு நீரு கட்டாக்கிட்டு இட்டுல இட்டு நல்லா காய்ச்சுல கூட நாங்கள் ஆ நீரு காய்கும்போது கலர் எந்த பரணுல ஜஸ்ட் நீரு நாங்கள் கூட காஞ்சங்க இத்து இதே எண்ணெய் கூட நான் மாகி க்யூப்ஸ் இட்டுல மாகி கியூப்ஸ் எல்ல தேப்பினே பாட நல்லு வர்த்தில கேஸ்ரத்தி கூட ஜோரில் மெல்லே உண்டு ஜெண்டுப்பாவுக்கு எத்திர தண்ணி பேனூச்சு நோக்கி பித்தி உண்டில்லை அரியோடேன் அரியெல்லாம் கல்கித்து அதுக்கு ஆ எடத்துக்கு தண்ணி பேனூச்சு ஆ மெஷர தண்ணி பீத்தித்து அதெல்லாம் ஒட்டிக்கு நான் இட்டு விட்டேன் நான் ரைஸ் ஆகும்போது ஜெண்டு பாவோ மந்தி ரைஸ் ஆக்கி உண்டோ அதில் பின்னே நான் ஒரு ஜஸ்ட் ஒரு கொத்த ஆக்கி நெக்ஸ்ட் நான் அரிசிபிச்ச மசாலா உண்டல் கொரிய பெச்சி தின்னேன் அதை நான் இட்டு உண்டேன் ஒரு கத்தை நல்லா மிக்ஸ் ஆக்கோரு நல்லா மிக்ஸ் ஆக்கி தாயப்பின் விட நான் டேஸ்ட்டுக்கு தக்க உப்பிட்டு விண்ட்டுலாம் உப்பெல்லாம் இட்டுத்து நல்லா மிக்ஸ் ஆக்கோம் நெக்ஸ்ட் விட நான் பாதி சமச்சத்தத்திர கரம் மசாலா பவுடர் இட்டுலாம் கரம் மசாலார பவுடர் இட்டு தாய பின்ன நான் விட ஒரு சமச்சத்தத்திர மந்தி மசாலா பவுடர் இட்டுல மந்தி மசாலா பவுடர் ஒரு சமச்சத்தத்திர இடோரும் இட்டு தாய பின்ன கட்டாக்கி பிச்சு முந்த் காய் மழும் இட்டேன் அதில் பின்ன பாதி சமச்ச தத்திர இஞ்சி பெல்லுள்ள பேஸ்ட் இட்டு ಅದೆಲ್ಲ ಇಟ್ಟು ತಾಯಿ ಪಿನ ನಾನು ಮಿಕ್ಸ್ ಹಾಕಿ ಉಂಟಲ್ಲ ಗ್ಯಾಸ್ ರತಿ ಎಲ್ಲ ಜೋರ್ಲೆ ಉಂಡು ಹುಡೆ ಈ ತನ್ನಿ ಎಲ್ಲ ನಲ್ಲ ಪೈಕುಸುರು ಆಯಿತು ನಲ್ಲ ಪೈಕುಸುರು ಆಯ್ದೆ ನಾನು ಪಾಡವ್ರ ರೌಂಡು ಕಾಯಲಿಟ್ಟು ನಲ್ಲ ಮಿಕ್ಸ್ ಹಾಕಿ ಪೈಚ ಪೋಲೆ ಕೂಡ ರೈಸ್ ಪಿನ ತನ್ನಿ ಒರೇ ಪಾಲೆ ಅವರಲ್ಲಿ ಬೆಂದು ಬೆಂದು ಬರಂಬ ರೈಸ್ ಪಿನ ತನ್ನಿ ಒರೇ ಪಾಲೆ ಅವರಲ್ಲಿ ಹಿಂಗೆ ಗ್ಯಾಸ್ ರೀತಿ ಫುಲ್ ಮೆಲ್ಲಲ್ಲಿ ಬೆಚ್ಚಿತ್ತು ನಾನು ಮುಚ್ಚಿ ಬೆಚ್ಚು ಹೊಂಟಿಲ್ಲ ಎಡಿಯೋ ನಿಮಿಷ ಎಡಿಯೋ ನಿಮಿಷ ಆಯ್ದು ನಾನು ಓಪನ್ ಹಾಕಿ ಉಂಟಲ್ಲ ನಾಳೆ ಚಿಕನ್ ಫ್ರೈ ಉಂಡಲ್ಲಿ ஆக்கெல்லாம் ரெடியே இது இதெல்லாம் நானிப்பா எந்த ஆக்கிர்கொண்ட இறையோ நிமிஷாவிரி ரைஸ் அவரல் ரைஸ் ஆயுதே நான் விட அது ஓப்பன் ஆக்கித்து இன்னங்க ஃபிரை ஆக்கி பெச்சு சிக்கண்டெல்லாம் மேலே பெச்சிர அதுல பின்ன ஒரு சோக்கி ஃபிளேவர் கொடுத்தாரு இப்போ நான் ஆக்கியோ ரைஸெல்லாம் ரெடியாயே இப்போ நான் சிக்கன் ஃப்ரைத்து ஒரு ப்ளேட்டுக்குட்டு சர்வ் ஆக்கிட்டுல ரைஸ் மகி நல்லா பர்ஃபெக்ட் ஐய் பெந்திரு நல்லாயிரு இப்போ நான் ஆக்கியோ ரைஸிரதெல்லாம் சர்வ் ஆக்கிண்ட ഇതര ഫ്രൈ എല്ല ചല്ലണ്ടല്ലായിരുന്നു അർച്ചിത്തെ ഇട്ടു അല്ലേ മസാല എല്ലാം ജബർദസ്തായിരുന്നുക്കണിങ്ങാക്കോ ഭാര നല്ലായിരുന്നു അതിൽ പിന്നെ ഇത് റൈസ് റൈസില് ബെച്ചും മിങ്ങനെ മിക്കരു പിന്നെ സമ്മുരു ഇത് ഗുണ്ടല്ലേ നിങ്ങൾ ചട്ണി ആക്കോർ മന്തി റൈസുകൾ നല്ല നാർമലൈ ചട്നി ആക്കരല്ലേ ആ ചട്നിനിട്ട് ഗുണോറ് നല്ല അവർ തന്നെ നാന്നാക്കിയും മസാല മന്തി റൈസ് രടീങ്ങനെ ആയിരുന്നു ഭാര്യ നല്ല അവർ ചിക്കൻ ഫ്രൈ എല്ലാം വർക്കനിങ്ങ ട്രൈ ആക്കോർ ഞങ്ങനെ ചെന്ന കമെൻറ്റിൽ ചെല്ലോരു ഇ റൈസ് ഗുണ്ടല്ലേ മന്തി ചട്നി ആക്കുകൊന്ന് മർക്കണ്ട நான் அக்கிண்ட ரெசிப்பி எனக்கு இஷ்டாச்சு அந்த பியா இருக்கிறேன் இஷ்டங்க ஒரு லைக் ஆக்கோர் ஷேர் ஆக்கோர் கமெண்ட் ஆகும் பண்ணி சப்ஸ்க்ரைப் ஆக்கோ மறக்கண்ட நான் இடியோ யாரையும் ஃபஸ்ட் டைம் நோக்கிறாங்கட்டேங்க சப்ஸ்கிரைப் ஆக்கோம் அங்கே மேம் முட்டத்தில் உள்ள பெல் பட்டன் ஒன்று பிரெஸ் ஆக்கணும் இன்ஷா இல்லைன்னு நான் இன்னைக்கு நெக்ஸ்ட் வீடியோவில் கிட்றேன் அசலாமலை